ஐப்பசி மாதத்தில் அனைவரும் மிகவும் எதிர்பார்க்கும் மிக முக்கியமான விசேஷங்கள் கந்தசஷ்டி விழாவும் ஈசனின் அன்னாபிஷேகமும் தான். அப்படியாக சிவபெருமானுக்கு தினம்தோறும் பதினாறு வகையான பொருட்களால் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் தோன்றுவான். சந்திரனின் சாபத்தை போக்கி அவரை தன்னுடைய முடியில் சூடிக்கொண்டவர் சிவபெருமான். நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் அன்று சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. யார் ஒருவர் இந்த அன்னாபிஷேகம் பூஜையை பார்க்கிறார்களோ அவர்களுக்கு கோடி புண்ணியம் கிடைத்து பிறவி பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம்தான் ஐப்பசி மாதத்தின் இறுதி நாளும் கூட. அன்றைய தினம் அதிகாலை மூணு ஐம்பத்தி மூணு மணி துவங்கி நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு வரை பௌர்ணமி திதி உள்ளது. அன்றைய தினம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் இணைந்து வருவது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். இந்த நாளில் அனைத்து சிவன் கோயில்களிலும் சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். சில கோவில்களில் உச்சிக்கால வேளையிலும் சில ஆலயங்களில் மாலை நேரத்திலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படும். இந்த அபிஷேகத்தை பார்ப்பது மிக மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. மேலும் அன்றைய தினம் சிவபெருமானுக்கு செய்யப்படும் அன்னப்பிரசாதத்தை சாப்பிட்டால் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் யாவும் விலகி சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும்.